ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தனி மிளகாய் தூள் அரைக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குண்டு மிளகாய் வந்து வாங்கி வச்சுருக்கேன். வாங்கி நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் மிஷினில் கொடுத்து. வீட்லேயே வந்து நான் விரல் மஞ்சள் தான் ஏற்கனவே அரைச்சி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், விரல் மஞ்சள் வந்து வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஹலஹலன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். நம்ம வந்து இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கலாம்னு பார்த்துடலாமா? அதுக்கு என்னென்ன வறுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு அஞ்சு வந்து விரல் மஞ்சள், ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து சுக்கு போட்டிருக்கேன் குழம்பு மிளகாய் தூளுக்கு. இதை நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், சரிங்களா? வந்துட்டு இந்த கடாய் சூடு ஏறினாலே இது போதும், அவ்வளவுதான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மிளகு சீரகமும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அரிசி வறுத்து எடுத்திருக்கோம். கடலைப்பருப்பு இரநூறு கிராமு, அதுக்கப்புறம் துவரம் பருப்பு இரநூறு கிராம் வறுத்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் சுக்கும் மஞ்சளும் சேர்த்து ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். மொத்தமாக ஒரு நூறு கிராம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனியா அரை கிலோ, இங்கே வந்து பார்த்திங்கன்னா குண்டு மிளகாய் அரை கிலோ எடுத்திருக்கோம், சரிங்களா? நான் இவ்வளவு தான் குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு பொருள் எடுத்துப்பேன். நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஐம்பது கிராம் கடுகு, ஐம்பது கிராம் வெந்தயம், சரிங்களா? நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து ஒரே அளவுக்கு நம்மளுக்கு வறுபட்டு வந்துடும். ஏன்னா வெந்தயம் வந்து அதிகமாக நம்ம வறுக்கக்கூடாது, அப்புறம் வந்து கசப்பு வந்துடும். அதிகமாக சேர்க்கவும் கூடாது, சரிங்களா? இது வந்து ரெண்டுமே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஆனால் ரெண்டுமே வந்து கம்மியான அளவு போட்டாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துன்னு வந்துட்டோம். குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர் கொடுக்கறது இது ரெண்டு பொருளும் தான். இதில் குழம்பு மிளகாய் தூளுக்கு சேர்த்து அரைச்சோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம காய வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, மிஷினில் கொடுத்து நம்ம மஞ்சள் தூள் அரைச்சின்னு வந்துட்டோம், சரிங்களா? எந்த கலரும் நம்ம சேர்க்கலை, ஒரிஜினலாக அரைச்ச மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி நம்ம எல்லா செலவுகளுமே வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம், சரிங்களா? இது வந்து தனி மிளகாய் தூள், நல்லா மிளகாவை காய வச்சு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, சரிங்களா? வீட்லேயே வந்து நான் ரா மெட்டீரியல் எல்லாமே வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து இருபத்தி ஒரு பொருள் போட்டு சத்து மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம், சரிங்களா? ரொம்ப வாசனையாக இருக்குது ஏலக்காய்லாம் போட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு இட்லி பொடி. கொள்ளு ஃபஸ்ட்டு மெயினாக வந்து கொள்ளு மட்டுமே நிறைய போட்டு இட்லி பொடி அரைக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து கருப்பு உளுந்து இட்லி பொடி, சரிங்களா? சூப்பராக இருக்கும், வாசனையாக, உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. அதுக்கப்புறம் இந்த பொருள் எல்லாமே வந்து காம்போ ஆஃபரில் வரப்போகுது. உங்களுக்கு வந்து எந்தெந்த அளவு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. எவ்வளோ அமௌண்ட்டு, எவ்வளோ என்னென்ன அளவுன்னு நான் வாட்ஸ்அப்பில் வந்து நான் பின் பண்ணிடுறேன் கமெண்ட்டில், ஓகேங்களா? பாய்.